அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் தினசரி மாலை ஏழு மணிக்கு சிறப்பு பூஜை, லிங்கேஸ்வரி அகிலத்தோட திரு ஏடு வாசிப்பு, அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்று வருகிறது. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு காலை பத்து முப்பது மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இத்தினத்தில் லட்சுமி தேவி பாற்கடலில் இருந்து அவதரித்த நாள் என்பதால் லட்சுமி தேவியை வழிபடுவது மிகுந்த பலனளிக்கும். சூரியனும் சந்திரனும் விருச்சிக ராசியில் இருப்பது இதன் சிறப்பம்சம் ஆகும். கார்த்திகை அமாவாசை இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் கார்த்திகை மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வருகிறது. இந்த அமாவாசை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது தனம் மற்றும் தானம் செய்வதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. பண்டைய மத நம்பிக்கைகளின்படி மகாபாரதத்தின் சாந்தி பருவத்தின் போது ஸ்ரீ கிருஷ்ணரே கார்த்திகை அமாவாசையின் முக்கியத்துவத்தை பற்றி கூறும்போது, இந்த நாள் எனக்கு மிகவும் பிரியமானது. இந்த நாளில் ஒருவர் என்னை வணங்கினால் அவரது வாழ்க்கையில் தீய விளைவுகள் முடிவுக்கு வரும் என்று கூறுகிறார். இதுவே பக்தர்களின் நம்பிக்கை. அன்னையின் அருள் பெற்ற ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் குறித்த அறிவுரைகள் வழங்கினார். பகல் ஒரு மணிக்கு தீபாராதனை நடைபெற்றது. வெள்ளி ஊஞ்சலில் வீற்றிருந்து காட்சியளிக்கும் அன்னைக்கு மலர்களால் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. பிற்பகல் இரண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை ஏழு மணிக்கு லிங்கேஸ்வரி அகிலத்தோட மூன்றாவது நாள் திரு ஏடு வாசிப்பு நடைபெற்றது. அன்னையின் வரலாறு குறித்து எழுதப்பட்ட வாசகங்களை ஆதிக்குரு வாசித்தார். இதில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். கார்த்திகை திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைப்பதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்து வருகிறார்.
ஆகி விரை சூடி நீ வந்து தானமந்தாய். பித்தான சிவனாரை உனக்குள்ளே அழைத்து வைத்தாய். பிள்ளைகளை காத்திடவே லிங்கேஸ்வரியே நீ எழுவாய். பித்தாகி விரை சூடி நீ வந்து தானமந்தாய். பிறை போலே வளர்ந்திட்டு கோட்டைக்குள் நீ இருக்காய். பிறரோட வாழ்வுக்கு எழுந்தனை நீ வந்தாய். வித்துக்கும் உள்ளேயும் குடிகொண்டு நீ இருக்காய்.